ஹலோ வியூவர்ஸ், நம்ம எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா நம்மளோட K M textile தாங்க இருக்கும். ஸோ நம்ம நிறைய வீடியோ நம்ம பண்ணியிருந்திருப்போம். இந்த வீடியோ பாத்தீங்கன்னா உண்மையிலே ஸ்பெஷலான வீடியோ தாங்க. ஸோ அப்படி என்ன வீடியோ இருந்தாலும் நீங்க பாக்குறீங்க, நானே எக்ஸைட்மெண்டா இருக்கேன். ஸோ அந்த மாதிரியான வீடியோ தான் இது. So full and full saree video தான் நம்ம பார்க்க போறோம். பூனம், கிரேப்பு, ஃபேன்சி, ஸோ பட்டு, இந்த மாதிரியான ஐட்டங்கள் ஃபுல்லாமே இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். ஸோ எல்லாமே தீபாவளி கலெக்ஷன்ஸ் தான். ஸோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்க, ஸ்கிப் பண்ணாம. இந்த வீடியோ வந்து எல்லாத்துக்குமே பயனுள்ளதா இருக்கும். ஸோ வாங்க அப்படியே வீடியோக்குள்ள போகலாம். அதே மட்டும் இல்லாம நம்ம K M textile எங்க இருக்கு பாத்தீங்கன்னா madurai vilakkuthoon Kamarajar சாலை Adyar Anadha bhavanக்கு அப்படியே எதிர்போல சந்துக்குள்ள தான் நம்ம கடை இருக்கு. ஸோ இப்போ நீங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பார்க்கறது பாத்தீங்கன்னா பூனம்ல ஏர்டெல்னு சொல்லி கம்பெனி, லக்ஷ்மி கம்பெனில நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ ஸோ இது பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்கு பாருங்க இந்த சாரி. ஸோ கேட்லாக் தான் மாடல் இது. இந்த வந்து இப்போ உங்களுக்கு ஃப்ளவர் டிசைன் இந்த மாதிரி வந்துடும். ஸோ ரன்னிங் ப்ளவுஸோட வந்துடும் உங்களுக்கு இது. ஸோ பூனம்லேயே உங்களுக்கு ஃபேன்சியாக நல்லா இதாக கேட்பாங்களே அந்த மாதிரியான சாரி தான் இது. ஸோ இதில் கலர்ஸும் சரி டிசைன்ஸும் சரி எக்கச்சக்கமாக இருக்குது நம்ம K M textile. So இப்போ நீங்கள் பார்த்துக்கிறது எல்லாமே புது வரவு, எல்லாமே புதுசாக வந்திருக்கு. இன்னொன்று உடச்சு காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு பாருங்க. நம்ம எல்லாமே ஓப்பன் பண்ணி காமிக்க முடியாது. இப்போ நீங்கள் பார்த்துக்கிறது நம்ம சீசன் டேஸ் தான் பார்த்துக்கிறீங்க. எவ்வளோ சூப்பராக இருக்கும்.
நீங்க பில் எடுங்க வந்து.
இது வந்து ஏர்டெல்.
ஆமாம், ஏர்டெல்ன்ற ஒரு பேரில் லட்சுமின்ற கம்பெனியில் கொடுத்துருக்காங்க. எவ்வளோ அவ்வளோ சாஃப்டாக இருக்கும் அப்படின்னு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது வந்து நம்ம டச் பண்ணாதான் அதோட ஃபீல் தெரியும் எவ்வளோ சூப்பராக இருக்குன்றது. ஸோ இது ரேஞ்சுன்னு எடுத்துக்கிட்டோம்னா உங்களுக்கு டூ செவன்ட்டி ஃபைவ்லேருந்து நம்ம கொடுத்துருக்கோம் நம்ம K M textile. இதோட கலெக்ஷன் பாருங்கள். ஸோ இது கேட்லாக் தான் மாடலில் மாடலில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், ஓம் பண்ணி காமிக்க தேவையில்ல. ஸோ அந்த அளவுக்கு நம்ம செம்மையாக கொடுத்துருக்கோம். எல்லாமே ஏர்டெல் கம்பெனி தான் நீங்கள் பார்த்துக்கிறீங்க. இது ஃபுல்லாக சாப்பிட்டு போனோம். இப்போ நீங்கள் அடுத்து பார்க்கறது பார்த்தீங்கன்னா கூகுள்ன்றது சாரி. ஸோ இதுவும் அதே மாதிரி தான் பூனம் மெட்டீரியல் வந்துடும். ஸோ இது பார்த்தீங்கன்னா அடுத்த ரேஞ்சில் வரும் உங்களுக்கு த்ரீ ஹண்ட்ரட் இந்த மாதிரி ரேட்டில் வரும். ஸோ ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட்டில் நம்ம வச்சிருக்கோம். சரி, இது உங்களுக்கு டூ செவன்ட்டி ஃபைவ் வரும். இது வந்து உங்களுக்கு three thirty three seventy five அந்த மாதிரி ரேட்டில் வரும். ஸோ ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட்டில் நம்ம கொடுத்துருக்கோம் நம்ம K M textile.
நல்லா டிசைன் செம்மையாக வெளியே எடுங்க பார்ப்போம்.
டிசைன்ஸ்லாம் சூப்பராக இருக்கும்.
வித்தியாசமான டிசைன்ஸ். இந்த பூ டிசைன் கூட சூப்பராக இருக்குது.
ஆ பொடி பூ நிறையா பேர் லைக் பண்ணுவாங்க.
டார்க் கலரில் பொடி பூ, அதையும் கொஞ்சம் எடுத்து பார்ப்போம்.
கூகுள்ன்ற சாரி செம்மையாக இருக்கும்.
கிரே ஆரஞ்சு நல்ல ஒரு காம்பினேஷன், காம்பினேஷன் சூப்பராக இருக்குது.
ஆமாம்,
இதில் ரேஞ்ச் வந்து எவ்வளோ வரும் பஸ்?
இது ஃபுல்லாமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டூ செவன்ட்டி ஃபைவ் இந்த மாதிரி ரேட்டில் தான் வரும்.
அவ்வளோதான்.
அவ்வளோதான். நீங்கள் வந்து சிங்கிள் சாரி ஹோல்சேல் ரேட்டில் நம்ம கொடுத்துருக்கோம்.
சிங்கிள் சாரி கூட வாங்கலாம். ஆன்லைனில் ரெண்டு சாரி அனுப்பிடுவீங்களா?
ஆமாம், ஆன்லைனில் அனுப்புவோம். ஆனால் இப்போதைக்கு நம்ம அனுப்ப மாட்டோம். ஏன்னா இது வந்து சீசன் டைம். ஸோ எல்லாருமே பிஸியாக இருப்பாங்க. இந்த எந்த ஊரில் இருந்தாலும் நீங்கள் வந்து மேக்ஸிமம் நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்து லொக்கேஷன் தேடி நீங்கள் கால் பண்ணி கேட்டு கூட வாங்க. ஏன்னா நம்மள்ட்ட வந்தீங்கன்னா ஏ டு Z எல்லாமே நீங்கள் எடுத்துகிட்டு போயிடலாம், பர்ச்சேஸ் பண்ணிட்டு போயிடலாம்.
ஓகே, இது காட்டுங்க.
ஸோ ஒன் டைம் நீங்கள் இது பண்ணாமல் பார்த்துட்டு வா.
பொடி பொடிப்பும் காட்டுங்க. ம் ஒரு டைம் வந்துட்டீங்கன்னா போதும் சார்.
ஸோ ஒன் டைம் ஆமாம் அந்த அலைச்சல் பார்க்காம நீங்கள் வந்துட்டு போனீங்கன்னா எல்லாமே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்ம K M textile ஒரே இடத்துலயே உங்களுக்கு எல்லாமே கிடச்சிரும். ஜவுளிக்கான அனைத்து பொருட்களுமே கிடைச்சிரும் உங்களுக்கு.
ஸோ இது பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்கு.
ஓகே, இது கூகுள் சூப்பராக இருக்கு.
கூகுள். ஆமாம்
இதெல்லாம் உடனே உடனே வித்துரும். இப்போ டெய்லி வர ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமாம், இது ஃபுல்லாமே வாண்டட் ஸ்டாக்கு எல்லாமே போயிடும். வந்தோடனே உடனே நம்ம நம்ம கேஎம் டெக்ஸ்டைலில் போயிடும்.
இதுவும் சூப்பராக இருக்கு டிசைன், கிரே, டார்க் கிரே.
இது ஒரு டிசைனு.
செம. ஓகே, இப்போ நம்ம பார்த்தது எல்லாமே என்னது?
இப்போ நம்ம பார்க்குறது எல்லாமே பூனம் தான் பார்க்குறோம். நம்ம பூனத்தில் கலர் டிசைன் பாருங்க, எக்கச்சக்கமாக அவ்வளோ டிசைன்ஸ் வந்து இறங்கியிருக்கு.
பூனம் தான் பார்க்குறோம். இப்போ ஏகப்பட்டது இருக்கு டிசைன்.
இது மட்டும் இல்லை, நம்ம குடோனில் இன்னும் நிறைய சரக்கு இருக்குது. உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்போம் நம்ம கேஎம் டெக்ஸ்டைலில்.
இப்போ நம்ம பார்க்குறது கிரேப் பூனம் தானே.
ஆஹா, பூனம் தான் பார்த்துக்கிறீங்க. அவ்வளோ இருக்குங்க, என்னால் காமிக்க முடியல, அவ்வளோ சரக்கு இருக்குது, பார்த்துக்கிட்டே இருங்க.
டிசைன் அவ்வளோ வந்துருக்கு, ஒவ்வொன்றும் ஒரு டிசைன்.
ஆமாம், இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிறது வந்து கிரேப் பார்க்க போகிறோம். கிரேப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் இருக்கும், ஸ்டோன் வச்சது இருக்கும். ஸோ இது நார்மல் டைப்பு. ஸோ இது அதே மாதிரி தான் அந்த டூ செவன்ட்டி ஃபைவ் அந்த த்ரீ ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சில் வரும்.
த்ரீ ஹண்ட்ரட் ரேஞ்சு தான் எல்லாம்.
ஆமாம், எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க மாடல். ஸோ இந்த மாதிரி கம்பி டிசைன் மாதிரி வந்துடும் உங்களுக்கு கேட்லாக்ல வர மாதிரி பார்டர் கிட்ட மட்டும். ஸோ அது மட்டும் இல்லாமல் ஸ்டோன் வச்சும் வந்துடும், ஸ்டோன் ஒர்க்கோட. இது குட் டேன்னு சொல்லுவோம். குட் டேன்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்டீங்கனாலே சொல்லிடுவோம் அந்த சரி நம்மகிட்ட இருக்கா இல்லையான்றது.
ஒன்று கூகுளு, ஒன்று குட்டு.
ஆமாம். ஸோ இதில் கலர்ஸ் பாருங்க எப்படி சூப்பராக இருக்கு பாருங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், பாக்ஸ் இப்போ தான் வந்துருக்கு பாருங்க. கரெக்டாக அப்படியே அப்படியே உடச்சு உடச்சு அப்படியே உங்களுக்கு லைவாகவே காமிக்கிறேன் உங்களுக்கு. இதை பாருங்க, கலெக்ஷன் சாரி எவ்வளோ இருக்கு பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குது. இதெல்லாம் யாருங்க பிடிக்காம இருக்கும், அவ்வளோ சூப்பராக இருக்குது சாரி.
சூப்பர்.
ஸோ இது ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ சூப்பராக கொடுத்துருக்காங்க. அந்த சாரிலே ஆர்ட் ஒர்க்கு தான் சூப்பராக இருக்குது. மரங்கள், வீடு, அப்புறம் மயில் எல்லாமே கொடுத்துருக்காங்க. அந்த அளவுக்கு ஒர்க் பண்ணியிருக்காங்க சாரியில். ஸோ அதுக்கான ரேட்டு தான் இது. Three fifty three seventy five அந்த மாதிரி ரேட்டில் தான் வருது, ரொம்பலாம் கிடையாது. ஸோ இப்போ நீங்கள் பார்த்தது பார்த்தீங்கன்னா பூனம் கிரேப் இந்த இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ஸோ இது மட்டும் இல்லைங்க, நம்ம கேஎம் டெக்ஸ்டைலில் ஃபேன்சி சாரீ, பட்டு சாரீ எல்லாமே இருக்குது. ஸோ அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம ஒவ்வொன்றா பார்ப்போம். அதை நீங்கள் எல்லாம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். தீபாவளி கலெக்ஷன்ஸான எல்லா வீடியோ போடுமே எல்லாமே நீங்கள் பார்த்து உடனே நம்ம கேஎம் டெக்ஸ்டைல் வாங்க. இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். Tata, bye bye.